பாடசாலைகளில் இருக்கின்ற மிக பெரும்பான்மையான மக்களுடைய அபிலாஷைகளை நீங்கள் செவிசாய்க்க மறுக்கும் பட்சத்தில் இது போன்ற போராட்டங்கள் தொடரும்.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் பட்டிருப்பு கல்வி வலயத்தின் வலய கல்வி பணிப்பாளர் மதிப்பிற்குரிய திரு எஸ் ஸ்ரீதரன் அவர்கள்
மக்கள் பொதுமக்களுடைய அபிலாஷைகளை நீங்கள் செவிமடுக்க போவதில்லையா? நீங்கள் எங்களை போன்ற பொதுமக்களுடைய அபிலாஷைகளை
எமது கிராமத்தில் சுமார் 1000 மாணவர்களை உள்ளடக்கிய
விடுக்கின்ற கோரிக்கை, கடந்த ஒரு வருட காலமாக நாங்கள் நிம்மதியாக எமது பிரதேசத்திலே கல்வி வளர்ச்சியை கண்டு கொண்டிருந்தோம். எங்களுக்கு தேவையான அனைத்து விதமான
மேலும் கஷ்ட பிரதேச பாடசாலைகளில் நிலவும் ஆசிரியர் பற்றாக்குறைகளை நிவர்த்தி செய்ய
இந்த பட்டிருப்பு வலய பாடசாலைகள் 70 இருந்த போதிலும் ஒரு குறித்த பாடசாலையினுடைய விருப்பத்தை நீங்கள் அவதானித்து அவர்களுடைய அபிலாஷைகளை நிறைவேற்றுவதன் பேரில்
மேம்படுத்தப்பட்ட நவீன கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளை ஊக்கப்படுத்தி இக்கல்வி மூலமாக அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து கந்தமணி மகாவித்தியாலய பெற்றார் ஆசிரியர் சங்கத்தினுடைய செயலாளராக தற்போது இருக்கிறேன். வந்து இந்த ஆர்ப்பாட்டம் வந்து இந்த பேரணியை வந்து எங்களோட வலய கல்வி பணிப்பாளர் அவர்களுக்காக நாங்கள் இந்த இடத்துல தற்போது செய்து கொண்டிருக்கின்றோம். மட்டக்களப்பு மாவட்டத்தின் பட்டிருப்பு கல்வி வலயத்தின் வலய கல்வி பணிப்பாளர் மதிப்பிற்குரிய திரு எஸ் ஸ்ரீதரன் அவர்களை இடமாற்றம் செய்யும் முயற்சிக்கு எதிரான கவனஈர்ப்பு நிகழ்வாக பழுகாமம் கிராமத்தில் இன்றைய நிகழ்வானது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எமது கிராமத்தில் சுமார் 1000 மாணவர்களை உள்ளடக்கிய 3 பாடசாலைகள் காணப்படுகின்றன. அந்த 1000 பாடசாலைகளின் பெற்றோர்கள் மற்றும் இப்பாடசாலைகளின் பழைய மாணவர்கள் சார்பாக சார்பான குரலாக நாங்கள் இன்றைக்கு இந்த இடத்திலே திரண்டிருக்கின்றோம். நேர்மையுடனும் சுறுசுறுப்பாகவும் தூர நோக்கு சிந்தனை கொண்டு சேவை மனப்பான்மை பணியாற்ற முனைகின்ற அனைத்து அரச அதிகாரிகளையும் சுதந்திரமாக சேவையாற்ற அரசு வகை செய்ய வேண்டும் என வலியுறுத்தி கேட்டுக்கொள்வதுடன் சில நிதர்சனமான உண்மையினையும் கூறி வைக்க விரும்புகின்றோம். கடந்த ஒரு வருடமாக பட்டிருப்பு கல்வி வலய அலுவலகம் சுறுசுறுப்பாக இயங்குவதனை அவதானிக்க முடிகின்றது. வலயத்தில் காணப்படுகின்ற அனைத்து பாடசாலைகளும், குறிப்பாக பின்தங்கிய கிராமப்புற பாடசாலைகளில் சமூகம் சுமூகமாக கல்வி அலுவலகத்தை நாடிச் செல்வதனையும் அங்கு அப்பாடசாலைகளின் தேவைகளையும் குறைகளையும் முன்னர் போலல்லாது இயல்பாக எடுத்து கூறி தீர்வுகளை துரித கதியில் பெற்று வருவதனையும் நேரடியாக பார்க்கக்கூடியதாக உள்ளது. மேம்படுத்தப்பட்ட நவீன கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளை ஊக்கப்படுத்தி இக்கல்வி மூலமாக தரம் 5, சாதாரண தரம், உயர்தர பரீட்சைகளுக்கான செயல் அமர்வுகளை வெற்றிகரமாக நடத்தி வருகின்றமையினையும் நாம் காணக்கூடியதாக உள்ளது. பாடசாலைகளில் சதுரங்க விளையாட்டு பிரிவுகளை நிறுவி பயிற்றப்படுவதனையும் நாங்கள் காணுகின்றோம். பாடசாலைகளில் விவசாய தோட்டங்களை உருவாக்கி அதன் மூலம் மாணவர்களுக்கு பயனளிக்கும் விடயங்களை செய்வதனையும் நாங்கள் தற்போது காணக்கூடியதாக உள்ளது. நேர்மையான நேர முகாமைத்துவத்தினை நடைமுறைப்படுத்தி வருவதனையும் நாங்கள் கூடுதலாக காண்கின்றோம். இவ்வாறு பல வழிகளிலும் பல முன்னேற்றகரமான மாற்றங்களை பட்டிருப்பு கல்வி வலயம் காண காரணமானவர் மதிப்புக்குரிய வலய கல்வி பணிப்பாளர் திரு எஸ். ஸ்ரீதரன் ஐயா அவர்களே ஆகும். மேலும் கஷ்ட பிரதேச பாடசாலைகளில் நிலவும் ஆசிரியர் பற்றாக்குறைகளை நிவர்த்தி செய்ய மேலதிக ஆசிரியர் வளங்களை கொண்டு காணப்படுகின்ற பாடசாலைகளில் இருந்து ஆசிரியர்களை இடமாற்றம் செய்து சிறப்பாக ஆசிரியர் சமநிலையை பேணி வருவதனையும் நாங்கள் காணக்கூடியதாக உள்ளது. எனவே கிழக்கு மாகாண கௌரவ ஆளுநர் அவர்களே, கௌரவ பிரதம செயலாளர் மற்றும் கௌரவ கல்வி பணிப்பாளர் ஆகியோருக்கு நாங்கள் ஒரு வேண்டுகோளை விடுக்க விரும்புகின்றோம். நீங்கள் விரைவாக இந்த பிரச்சினையில் தலையிட்டு பட்டிருப்பு கல்வி வலயத்தின் மிக பெரும்பான்மையான பாடசாலைகளின் கல்வி சமூகத்தின் விருப்பத்தினையும் கோரிக்கையினையும் கருத்தில் கொண்டு வலய கல்வி பணிப்பாளர் மதிப்புக்குரிய திரு எஸ். ஸ்ரீதரன் ஐயா அவர்களை சுதந்திரமாக செயற்பட விட வேண்டும் என கோருவதுடன் அவரது இடமாற்றத்தினை ரத்து செய்து மீண்டும் அவரை எமது வலயத்திற்கு பணிப்பாளராக நியமிக்க வேண்டும் என எமது கிராமம் சார்பாக நாங்கள் எங்களது வேண்டுகோளை தங்களுக்கு முன்வைக்கின்றோம்.
மதிப்புக்குரிய கிழக்கு மாகாண ஆளுநர், பிரதம செயலாளர் மற்றும் கிழக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் அவர்களுக்கு பழுகாமம் கிராம மக்கள் சார்பாகவும் பழைய மாணவர்கள் சார்பாகவும் பெற்றார் ஆசிரியர் சார்பாகவும் நாங்கள் விடுக்கின்ற கோரிக்கை, கடந்த ஒரு வருட காலமாக நாங்கள் நிம்மதியாக எமது பிரதேசத்திலே கல்வி வளர்ச்சியை கண்டு கொண்டிருந்தோம். எங்களுக்கு தேவையான அனைத்து விதமான விடயங்களையும் எமது வலய கல்வி பணிப்பாளர் ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் திறம்பட செய்து கொண்டிருந்தார். இந்த பட்டிருப்பு வலய பாடசாலைகள் 70 இருந்த போதிலும் ஒரு குறித்த பாடசாலையினுடைய விருப்பத்தை நீங்கள் அவதானித்து அவர்களுடைய அபிலாஷைகளை நிறைவேற்றுவதன் பேரில் எங்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த ஸ்ரீதரன் ஐயா அவர்களை நீங்கள் இடமாற்றம் செய்ய எத்தனிப்பதானது பெரும்பான்மையான பட்டிருப்பு வலய கல்வி பிரதேசத்திலே வாழுகின்ற மாணவர்களது கல்வியை பாதிக்கும், அவர்களது எதிர்காலத்தை பாதிக்கும். ஆகவே ஒரு பாடசாலையுடைய வேண்டுதலை, ஒரு குறித்த ஒரு கிராமத்தினுடைய வேண்டுதலை செவிமடுக்கின்ற நீங்கள் ஏனைய பட்டிருப்பு வலய பாடசாலைகளாக இருக்கிற 69 பாடசாலைகளுடைய விருப்பத்தை கேட்டறிந்து கொண்டீர்களா என்பதை நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். ஆகவே இனிவரும் காலங்களில் இது போன்ற செயல்பாடுகளில் தொடரும் என்பதை நாங்கள் உங்களுக்கு ஆணித்தரமாக கூற விரும்புகின்றோம். ஏனென்று சொன்னால் நீதி சமமாக இருக்க வேண்டும், அனைவருக்கும் ஒன்றாக இருக்க வேண்டும். ஒரு குறித்த கிராமத்தினுடைய ஒரு குறித்த ஊரினுடைய அபிலாஷைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக நீங்கள் தலை சாய்க்கின்றீர்கள் என்றால் ஏனைய மக்கள் பொதுமக்களுடைய அபிலாஷைகளை நீங்கள் செவிமடுக்க போவதில்லையா? நீங்கள் எங்களை போன்ற பொதுமக்களுடைய அபிலாஷைகளை பெரும்பான்மையாக இந்த பட்டிருப்பு வலய பாடசாலைகள் இருக்கின்ற மிக பெரும்பான்மையான மக்களுடைய அபிலாஷைகளை நீங்கள் செவிசாய்க்க மறுக்கும் பட்சத்தில் இது போன்ற போராட்டங்கள் தொடரும். நேற்று கல்லாற்றிலே இடம்பெற்றது, இன்று பழுகாமத்திலே இடம்பெறுகிறது. இன்னும் தொடர்ச்சியாக அனைத்து ஊர்களிலும் இது நடந்து கொண்டே இருக்கும். எனவே தயவு செய்து கல்வி அதிகாரிகள், கிழக்கு மாகாண ஆளுநர், பிரதம செயலாளர் மற்றும் கிழக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் உடனடியாக இந்த விடயத்திலே தலையீடு செய்து நியாயமான நீதியான ஒரு முடிவை பெற்றுத் தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.